இட்லி, தோசை, சாம்பார் இதை தாண்டி நம்ம தமிழ் பாரம்பரியத்துல எத்தனையோ பொக்கிஷங்கள் மறைஞ்சிருக்கு தெரியுமா? அப்படிப்பட்ட 20 வகையான உணவுகளையும் அதன் அரிய நன்மைகளையும் பார்க்கலாம் வாங்க. பருத்திப்பால் சளி இருமல் நீக்கும். உளுந்து களி எலும்புகளுக்கு பலம். நீராகாரம் உடல் சூடு தணியும். கந்தந்திப்பிலி ரசம் செரிமான சக்தி. தூதுவளை ரசம் ஆஸ்துமா சளிக்கு மருந்து. முடக்கத்தான் தோசை மூட்டு வலி தீர்க்கும். கூட்டாஞ்சோறு பல காய் சத்துக்கள். அக்கார வடிசல் உடனடி ஆற்றல். கவன் அரிசி அல்வா உயர் ஆன்டி ஆக்சிடென்ட். மணத்தக்காளி வற்றல் வாய்ப்புண் வயிற்றுப்புண் ஆறும். வரகு பொங்கல் சர்க்கரை நோய்க்கு நல்லது. தினை பாயாசம் உயர் புரதச்சத்து. பனங்கிழங்கு புட்டு மலச்சிக்கல் நீக்கும். சுக்கு மல்லி காஃபி தலைவலிக்கு நிவாரணம். இஞ்சி முரப்பா பசியை தூண்டும். ஆவாரம்பூ டீ சருமப் பொலிவு. திரட்டுப்பால் உடனடி புத்துணர்ச்சி. வல்லாரை துவையல் நினைவாற்றல் பெருகும். நார்த்தங்காய் சாதம் பித்தம் குறைக்கும். கேழ்வரகு கூழ் உடலுக்கு குளிர்ச்சி.